தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். தை அமாவாசைங்க, அதாவது 28/1/2025 முதல் நாளை இரவு, இன்று இரவு 8:10 நாளை புதன்கிழமை 29/1/2025 புதன்கிழமை இரவு 7:31 வரை அமாவாசை இருக்குதுங்க. இந்த தை அமாவாசை என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இறந்தவர்களுக்கு வழிபாடுகள் வைக்க ஒரு உகந்த நாளுங்க. ஸோ நம்ம வீட்டில் இப்போ வந்து ஒவ்வொருத்தர் வழக்கப்படி என்ன பண்ணுவாங்களாமா, ஆடி அமாவாசைங்க, தை அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் பிதர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. நதிக்கரைகளை போய் கொடுக்கலாங்க. ஸோ அந்த நதிக்கரைகளை போய் கொடுக்க முடியாத நபர்கள், வயதான நபர்கள், அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளிச்சு போட்டுங்க. யாருக்கு நீங்கள் திதி கொடுக்கணுமோ அவங்களுடைய படத்தை எடுத்து வச்சுங்க. சிறிது மலர் வைத்து ஒரு தீபம் ஏற்றி பத்தி காட்டிங்க. ஒரு தட்டில் வந்து இந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு எவர்சர் தட்டில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. கருப்பு எள்ளு அதில் கொட்டிக்கோங்க. அவங்களுடைய பேர் சொல்லிங்க. இவங்களுடைய ஆன்மா சந்தோஷப்படட்டும், இவங்களுடைய ஆன்மாக்கு வேண்டியதை இறைவனால் வழங்கப்படட்டும், எங்களுடைய கர்மாக்கள் எங்களுடைய பாவங்கள் உங்களுடைய ஆன்மா மூலியமாக எங்களுக்கு நீங்கள் பெறணும், நாங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதை விட ஒரு பெரும் புண்ணியம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு பிராமணனை கூட்டிகிட்டு போயிங்க, அவர் கூட்டிகிட்டு போய் நதிக்கரைகளை 10-15 ரூபா செலவு பண்ணி போட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு சமமான ஒரு பரிகாரங்க இது. ஸோ அது மாதிரி செஞ்சுக்கும் போது செய்யலாங்க. இல்லை சார் நாங்கள் ஒரு ப்ராப்பராக பண்ணிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் நதிக்கரைகளை போய் கொடுக்கலாங்க. புரியுதுங்களா? இங்கே பவானி போய்க்கலாங்க, கூடுதூர் போய்க்கலாங்க, பேரூர் போய்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய நதிக்கரைகளை, ஓடும் ஜலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நதிக்கரைகளில் கொடுக்கணுங்க. அவங்களுக்கு படையல் போட்டுங்க, அவங்க விரும்பும் சாப்பாடுகளை படைச்சி வைக்கணுங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். வசதி உங்களுக்கு இருந்தால் இப்போ அவங்க போட்டிருக்கிற மாதிரி புது துணி ஒரு செட்டு எடுத்து யாருக்காவது கொடுத்து அவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிறது பெரும் புண்ணிய நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுதான் தை அமாவாசையில் நாம் இந்த மாதிரி சிறு சிறு காரியங்கள் செய்ய நமக்கு மன நிறைவு, சந்தோஷம், அமைதியை கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.